Hi, hello, welcome once again, welcome you all to our MBC channel. MBC சேனலுக்கு உங்கள் அனைவரும் வரவேற்பதில் எனக்கு மிக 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 மட்டற்ற மகிழ்ச்சிங்க. ஸோ நம்ம எம்பிசி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரிக்கும் நல்லவங்க எல்லாத்துக்கும் என்னோட கோடான கோடி நன்றிகள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போதான் உலகத்தில் நடக்கிற பல விஷயங்கள், இந்த மாதிரி பிக் பாஸ் வீட்டில் என்ன நடக்குது அப்படிங்கிற சில விஷயங்கள், மூவி, முக்கியமான மூவிஸோட ரிவ்யூ, இந்த மாதிரி மோட்டிவேஷனான டாக்ஸ், தமிழில் என்ன பெருமைகள்லாம் இருக்கு, அந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நம்ம பேசிட்டு இருக்கோம் நம்ம சேனலில். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இன்னைக்கு வாங்க பிக் பாஸ் சீசன் 8ஓட டே 8ஓட ரிவ்யூவை நம்ம பார்க்கலாம். வாங்க போகலாம். Bigg Boss season 8 day 8. நேற்று பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெருசாக சுவாரஸ்யமாக போகல. வழக்கமாக ஃபார்மாலிட்டிஸ் தான். வாரத்தோட முதல் நாள் ஃபார்மாலிட்டிஸ் தான். கேப்டன் யாருன்னு தேர்ந்தெடுக்கிறது. அப்புறம் இந்த சீசனோட முக்கியமான தீம் வந்து ஆண்கள் வெர்சஸ் பெண்கள் வந்து ஆண்கள் அணியிலேருந்து பெண்கள் அணிக்கு போகிறதும், பெண்கள் அணியிலேருந்து ஒருத்தர் ஆண்கள் அணிக்கு போகிற அந்த ஒரு விஷயம் நடந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நாமினேஷன், இந்த வீக்கு வந்து யாரை நாமினேஷன் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி நடந்துச்சு. அதே மாதிரி இந்த போன வாரம் வந்து முத்துக்குமரனுக்கும் பவித்ராக்கும் ஒரு பவர் இருந்துச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா டைரக்ட் நாமினேஷன் அப்படிங்கிற ஒரு பவர். அது யாரை நாமினேட் பண்ணாங்க அப்படிங்கிற விஷயம் மட்டும்தான் இன்னைக்கு போச்சு. அதுல கொஞ்சம் ஹைலைட்டான பாயிண்ட்ஸ் மட்டும் நான் இன்னைக்கு சொல்றேன், கேளுங்க. எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா இந்த மூணா குணா இருக்கான் பார்த்தீங்களா? மூணா குணாலாம் நீங்க வேற எதுவும் நினைச்சிடாதீங்க, முத்துக்குமரன். அதை தான் நான் சொல்றேன் மூணா குணான்ட்டு. இவன் என்ன பேசிட்டு இருக்கான் அந்த மாதிரி ஹவுஸ்மேட் ஆண்கள் அணிட்டு, இந்த மாதிரி யாரு வந்து இந்த பெண்கள் அணியில வந்து ஸ்ட்ராங்கா இருக்காங்க, அந்த ஸ்ட்ராங்கை வந்து நம்ம உடைக்கணும், யாரை வந்து நம்ம நாமினேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கலந்து ஆலோசிச்சுட்டு இருக்காங்க ஆண்கள் அணியில. எல்லாம் வந்து சுனிதா, அப்புறம் வேற யார் பேர் சொன்னாங்க, இந்த மாதிரி தர்ஷிகாங்கிற பேர்லாம் சொன்னாங்க. பட்டு ஜாக்லின் அப்படின்னு சொல்லி ஒரு பேர் சொன்னாங்க. அந்த ஜாக்லின் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கான கண்டஸ்டன்ட்டு. அந்த ஜாக்லினை வந்து நான் வந்து டைரக்ட் நாமினேஷன்ல பண்ண போறேன். அதே மாதிரி வீக்லி நாமினேஷன் நம்ம எல்லாம் சேர்ந்து முக்கியமான ஒரு ஆள் நாமினேட் பண்ணோம். அந்த முக்கியமான ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஜாக்லினுக்கு வந்து எமோஷ்னலா கனெக்ட் ஆன ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா. அதனால அவங்கள வந்து நம்ம எல்லாம் ஏதோ ஒரு காரணம் சொல்லி இவங்க வந்து ஜாக்லினோட நிலையில இருக்காங்க, இவங்க எமோஷனலா வீக்கா இருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் நாமினேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி முத்துக்குமரன் வந்து ஒரு ஐடியா வந்து ஹவுஸ்மேட் எல்லாத்துக்கும் வந்து கொடுக்குறான். அது மட்டும் இல்லாம தர்ஷா குப்தாவை யாரும் நாமினேட் பண்ணாதீங்க, அது வந்து ஒரு ஜோக்கரு, அது இருந்தாதான் நம்ம வந்து ஈஸியா காய் நகர்த்த முடியும், கேம் விளையாட முடியும். அதனால ஸோ தர்ஷா குப்தாவை நாமினேட் பண்ணாம எல்லாருமே ஒட்டுமொத்தமா சௌந்தர்யாவை நாமினேட் பண்ணி இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு உக்தியை வந்து பாய்ஸ் அணிக்கு வந்து சொல்லி கொடுக்குறாரு. உடனே என்ன பண்றாங்க பாய்ஸ் அணி எல்லாம் சரி ஓகே இந்த ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் நடக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வீக்ல வந்து யார் கேப்டன்ஷிப் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு டாஸ்க் வந்து ஃபர்ஸ்ட் பிக் பாஸ் கொடுக்குறாரு. என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு ரோப்ல, அதாவது ஒரு வரிசையா ஒரு இது மாதிரி இருக்கு, உடன் போர்டு மாதிரி இருக்கு, அதுல நின்றுக்கிட்டு ரோப்ல நின்று தாண்டணும், அந்த மாதிரி ஒரு டாஸ்க் ஒன்று கொடுக்குறாரு. அது விளையாண்டுகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு இங்கிலீஷ் படம் ஃபைட் ஒன்று நடந்துகிட்டு இருக்கு, வா ஊ, உ, ஊ, ஆ, ஊ அப்படின்ட்டு. என்னடா இது, எதுவும் டிவி வச்சு சவுண்ட் வச்சுட்டு வந்துட்டாங்களான்னு பார்த்தா தர்சிகாவும் சுனிதாவும் இங்கிலீஷ்ல அடிச்சுக்கிறாளுங்க. அதாவது you I have responsible, you have no responsible ஆச்சு பூச்சுன்னு இங்கிலீஷ், தமிழே வரல, ஃபுல்லா சரியான கத்து. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, ஜாக்லின் வந்து யோ கேமை கவனிங்க, நீ போயிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னா ரெண்டு பேரும் கேமை கவனிக்க போயிட்டாங்க, சண்டையை விட்டுட்டு. இல்லைன்னா அடிச்சு மயிறு எல்லாம் பிச்சுக்கிட்டு விழுந்திருப்பாங்க போல, உருண்டு எடுத்திருப்பாங்க. சுனிதாலாம் வந்து அடக்கமா, அதாவது சவுண்டாதான் எதா இருந்தாலுமே கன்வே பண்றது போல, எதுவுமே வந்து அமைதியா பேசுற வேலையே கிடையாது. ஸோ இந்த மாதிரி ரெண்டு பேத்துக்கும் காரசாரமா சண்டை வந்துச்சு. ஆனா அந்த காரசாரம் ரொம்ப நேரம் நீடிக்கல. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த டாஸ்க்ல வந்து சத்யா வந்து ஜெயிச்சிடறாப்புல. அதாவது வந்து இவர் சும்மா ஒரு கண்டஸ்டண்டாவே ஒன்றும் நிரூபிக்கல, இவரை கேப்டனா வேற போட்டிருக்காங்க. எந்த அளவுக்கு இவர் வந்து பிரிஸ்கா இருக்க போறா அப்படின்னு சொல்லி, அது மட்டும் இல்லாம சொல்றாரு 24/7 நான் அவைலபிளா இருக்கேன், என்கிட்ட எது வேணா சொல்லலாம் அப்படின்ட்டு சொல்றாப்புல. தம்பி 24/7 நீ அவைலபிள் தான், ஆனா தூங்காம இருக்கிறியா தூங்குறியாங்கிறது தான் கேள்வியே. ஸோ இவரை வந்து கேப்டன்ஷிப்ல வந்து இந்த வாரம் செலக்ட் பண்ணியிருக்காங்க. டாஸ்க்ல ஜெயிச்சிட்டாரு அப்படிங்கிற காரணத்துக்காக கேப்டன்ஷிப் எடுத்தாங்க. பட் எந்த அளவுக்கு இவர் வந்து கேப்டன்ஷிப் பார்க்க போறான்னு சொல்லி இந்த வாரம் நம்ம டிராவல் பண்ணாதான் தெரியும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வாரத்துல வந்து இந்த ஆண்கள் வர்சஸ் பெண்கள் தீம்ல ஆண்கள் அணியில இருந்து பெண்களுக்கும் பெண்கள் அணியில இருந்து ஆண்களுக்கும் ஒரு ஆளை ஸ்வாப் பண்ணது பார்த்தீங்கன்னா ஆண்கள் அணியில வந்து தீபக்கை வந்து அனுப்பி விடுறாங்க, ஐ மீன் தீபிகாவை வந்து அனுப்பி விடுறாங்க. அதே மாதிரி பெண்கள் அணியில வந்து தர்ஷா குப்தாவை வந்து இந்த சைடு அனுப்பிச்சு விடுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்வாப் ஆயிடுறாங்க. ஸ்வாப் ஆயிட்டு நம்ம முதலோட ஜாக்லின் இருக்காங்க பார்த்தீங்களா, அதாவது நான் தான் கேம் வந்து பிளான் பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு இதுலேயே வந்து தர்ஷா குப்தாட்ட போய் சீக்கிரட்டா பேசிக்கிட்டு இருக்கு. ஏய் நீ வந்து சப்பாத்தி மாவு எடுக்க சொல்லு, ஏய் நீ வந்து இந்த சிக்கன் மட்டன்லாம் அவங்க எடுக்க போறாங்க, அதனால நீ வந்து எடுக்க சொல்லு, காஸ்ட்லியா எடுக்க விடு, அதே மாதிரி உங்க வீட்டு உங்க ஊர்ல இருந்து ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு பொருளை தூக்க போறான்னு சொல்லு, அடிச்சு விடு அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கு தர்ஷா குப்தாட்ட ஜாக்லின். அதாவது ஜாக்லின் தான் நமக்கு தெரியுமா, முந்திரி ஆட்டம் அவங்க சொல்ற பிளான் கேட்கணும் அப்படிங்கிறதுல ஏதாவது ஒரு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, துரு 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 துருன்னு ஏதாவது பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி தர்ஷா குப்தாட்ட சொல்லுது சைலண்டா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தடவை ஆச்சரியம் என்னன்னா, வழக்கம் போல பாய்ஸ் டீம் வந்து தீபக் நான் போறேன் அப்படின்ற, போன தடவைலாம் வந்து நீ போ நான் அவன் போ அப்படின்னு சொல்லி தீபக் டாமினேட்டா இருப்பாப்ல. இந்த தடவை வந்து நான் போறேங்க அப்படின்னு சொல்லி அவரே சொல்லிடுற. அதே மாதிரி பாய்ஸ் அணியில சரி ரைட் நமக்கு எதுக்கு ரொம்ப அப்படின்னு சொல்லிட்டு சரிங்க நீங்க போங்க அப்படின்ட்டாங்க. ஆனா கேர்ள்ஸ் டீம்ல ஒரு ஆச்சரியம் என்னன்னா, இந்த தடவை வந்து ஏப்பா சாமி நான்லாம் எதுக்கும் வரலப்பா அந்த ஓட்டு போடுறதுக்கெல்லாம், யாராவது ஒண்ணு எடுத்துக்கங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதாவது நீ போ நான் போன்ற, அதாவது என்ன சொல்றது, நான் போறேன் நான் போறேன்னு சொன்ன கேர்ள்ஸ் வந்து இந்த தடவை வந்து பெருசா செலெக்ஷன்ல ஒரு ஆர்வமே கிடையாது. அதாவது ஹர்ஷா குப்தாவை அமைச்சிருக்காங்க ஆண்கள் டீமுக்கு. ஹர்ஷா குப்தா வந்து அந்த இடத்துல இல்லாமன்னு பாத்தீங்கன்னா அவங்க இல்லாம அவங்கள செலக்ட் பண்ணி சரி நீ போ அப்படின்னு சொல்லி அமிச்சிட்டாங்க. இந்த தடவை வந்து ஒரு சண்டை இல்லாம செலெக்ஷன் பண்ணி அமுச்சு விட்டாங்க, நீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து பாத்தீங்கன்னா 2 பேரும் ஸ்வாப் ஆகி இந்த மாதிரி இதாக ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா தீபக்கு, ஹன்சிதா, ஆர்ஜே ஆனந்த் இவங்க 3 பேரும் உட்காந்து அந்த இதுல கார்டன் ஏரியால வந்து பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு ஜெஃப்ரியும் முத்துக்குமரனும் உள்ளார வராங்க. நாங்க உள்ள வரலாமா அப்படின்னு சொல்லி உள்ளார வராங்க. அவங்க பாட்டுக்கு செவனேன்னு வந்து உக்காந்தாங்க. அதாவது முத்துக்குமரன் வந்து ஒரு மூணா குணான்னு நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், ஒரு பைத்தியம் ஒரு கிறுக்கன் அப்படின்னு தெரியும். ஆனா அன்சிதா வந்து நேற்று சம்பந்தமே இல்லாம சும்மா உக்காந்தோன்னே இது கலர் தெரிஞ்சு போச்சு, நீ அங்க அந்த டீம்ல இருக்கும்போது ஒரு மாதிரி இருந்தா, இந்த டீம் ஒரு மாதிரி இருந்த, ஒரு அதிகார ஒரு ஆங்காரம் தோரணம் உனக்கு தெரியுது, ஒரு மிதப்பு இருக்கு, ஒரு ஹெட்வெயிட் இருக்கு அப்படின்னு சொல்லி அன்சிதா வந்து சரவட்டி மாதிரி வட்ட பட்ட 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 பட்டன்னு வெடிச்சு தள்ளுது. அவன் அமைதியா நான் கேட்கிறேன், எனக்கே நமக்கே வந்து காண்டாது, என்னடா அப்படி பேசுது இது, இவன் பாட்டி சொரணையே இல்லாம உட்காந்துருக்கான்ற மாதிரி தான் இருக்கு. நான் எங்க என்ன சொன்னேன் நல்லா வேண்டி, நீங்க நல்லா நினைச்சா நான் என்னங்க பண்றது, நான் அப்பல இருந்து என் கேம் தாங்க விளாட்றான்ட்டு இவன் முத்துக்குமரன் சொன்னான். அன்சிதா வந்து ரொம்ப பயங்கரமா போடா வாடா அப்படின்னு சொல்லி பேசுது. எப்படிதான் அவன் வந்து கேட்டுட்டு அந்த இடத்துல உட்காந்தான்னு தெரியல அமைதியா. ஸோ இந்த மாதிரி ஹன்சிதா வந்து ஓகே, முத்துக்குமரன் வந்து ஒரு பைத்தியம் கிறுக்கன் தான், ஆனா தேவையில்லாம அன்சிதா வந்து வார்த்தைகளை விட்டுட்டாங்களோ, எமோஷனல் ஆகி வார்த்தைகளை நிறைய விட்டுட்டாங்களோ, எனக்கு அவனை பார்த்தாவே இரிட்டேட்டா இருக்கு அப்படின்ற வார்த்தையெல்லாம் வந்து கண்டிப்பா, அதாவது அவங்க உண்மையா தான் இருக்காங்க அப்படிங்கிற பேர்ல இருக்காங்க, ஆனஸ்டா இருக்காங்க, அதுக்குன்னு இப்படியா வெடிக்கிறது. ஸோ தீபக் வந்து வார்ன் பண்றாரு, அம்மா நீ வந்து சொன்ன விஷயம்லாம் கரெக்டு தான், ஆனா தயவு செய்து வார்த்தையை விட்டுறாத, எமோஷன் ஆகி வார்த்தையை விடாத அப்படின்னு சொல்லி வார்த்தையை சொல்றாரு. ஸோ அதோட அந்த சண்டையும் முடியுது, முடியுதா இல்லைன்னு தெரியல, அந்த வாக்குவாதம் முடிஞ்சு இதெல்லாம் 2 பேரும் அமைதியா அங்கிட்டு போய் அவன் இங்கிட்டு போயிடுறான், அது இங்கிட்டு போயிருது. ஸோ இந்த மாதிரி முடிஞ்சிருது. அடுத்த டாஸ்க்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிராசரி டாஸ்க்கு. என்ன சொல்றாங்கன்னா, பிக் பாஸ் வந்து ஒரு ஜாக்கெட் ரெயின் கோட் மாதிரி ஒன்று வச்சுட்டு பக்கத்துல ஒரு க்ளூ வச்சிருக்காரு. இந்த ரெயின் கோட்டை போட்டுட்டு க்ளூ உடம்பு ஃபுல்லும் க்ளூவை தடவிட்டு உருளணும். உருண்டு கீழே வந்து பிக் பாஸ் மணி இருக்கு. இந்த பிக் பாஸ் மணி வந்து நீங்க எத்தனை உங்க ரெயின் கோட்ல உருண்டு ஒட்டி எடுத்துட்டு வரீங்களோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு இந்த கிராசரி ஐட்டம் அப்படின்னு சொல்லி டாஸ்க் வைக்கிறாரு. பாய்ஸ்ல இருந்து 2 பேர் போறாங்க, கேர்ள்ஸ்ல இருந்து 2 பேர் போறாங்க. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா அருணாவும் சச்சனாவும் செலக்ட் பண்றாங்க விளையாடுறதுக்கு. திடீர்னு சச்சனா என்ன பண்ணுது, விளையாடுறதுக்கு முன்னாடி அண்ணா நான் போய் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துட்டா அப்படின்ச்சு. சரி போயிட்டு வாமான்னு சொல்லி விட்டாங்க. கடைசியில பாத்தீங்கன்னா ரெஸ்ட் ரூம்ல போய் உருண்டுகிட்டு இருக்கு.
உருளா உருள்றா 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 ராமா உருளா ராமா அப்படின்ற மாதிரி ஆடுறா ராமா ஆடுறா ராமா மாதிரி உருண்டுகிட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கு ரெஸ்ட் ரூம்ல போய். அம்மா உனக்கு உன்னோட ஆர்வத்துக்கு ஒரு அளவு இல்லையாமா, அதுக்கு போய் ரெஸ்ட் ரூம்ல போய் உருளுவ. அடுத்து அந்த டாஸ்க்கு ஆரம்பிக்கிறாங்க. அது என்னன்னா உருண்டு புறநாலும் அருண் தான் வந்து அந்த இதுல ஜெயிக்கிறாரு. நிறைய அவர் தான் வந்து அந்த உருண்டு நிறைய அமௌண்ட்டை வந்து ஒட்ட ஒட்ட வைக்கிறாரு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த டாஸ்க் விளையாட ஆண்கள் அணியிலேருந்து அருண் பிரசாத்தும் பெண்கள் அணியிலேருந்து சுனிதாவும் விளையாடுறாங்க. இதுல பார்த்தீங்கன்னா சுனிதா நல்லா உருண்டு நிறைய ஒட்டிக்கிறாங்க. கடைசியில ரெண்டுத்தையும் ப்ளஸ் பண்ணி பார்க்கும்போது ஆண்கள் அணி வந்து சம்திங் 8700 என்னமோ இருக்காங்க. அதே மாதிரி பெண்கள் அணி வந்து 7000 சில்லற ஏதோ ஒரு அமௌண்ட் எடுத்திருக்காங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா கிராசரி, இந்த அமௌண்ட்டை வச்சு தான் இவங்க வந்து கிராசரி வந்து எடுக்கணும் உள்ளார போய் அப்படின்னு சொன்னோன்னா, அடுத்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் போய் உள்ளார போய் பார்க்குது. ஜாக்லினும் அன்சிதா அப்புறம் சுனிதா 3 பேரும் போய் இங்க பாருடி எல்லாமே வச்சிருக்காங்க, எந்த பொருளும் இல்லாம இல்லை, எல்லா பொருளும் வச்சிருக்காங்க. ஸோ அவங்களோட இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கேம் விளையாடுறதுல மட்டும் தான் கான்சென்ட்ரேட் இருக்க போகுது. ஸோ நம்மளை பாரு எதுவுமே இல்லை, நம்மள்ட்ட எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி உப்பு குப்பு எல்லாத்தையும் எடுத்து ஒளிச்சு மறைச்சு வை அப்படின்னு ஜாக்லின் சொல்றாங்க. அன்சிதா வந்து எதுக்கு இந்த உப்பெல்லாம் எடுத்து மறைச்சவங்கன்னா, அதை தான் பாக்குற தீபக் வந்து எல்லாத்தையும் பார்த்து சொன்னாரு, இது இருக்கு அது இருக்குன்னு. நம்மகிட்ட என்ன இருக்குன்னு தெரிஞ்சுச்சுன்னா அப்புறம் அவனுக்கு எப்படி அந்த கிராசரி எடுக்கிறதுல அவங்களுக்கு வந்து இதா இருக்கும், நமக்கு என்ன இல்லை அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் எடுத்து வச்சுப்பாங்க அப்படின்னு சொல்லி ஜாக்லின் வந்து என்னென்ன வச்சிருக்காங்க, கேர்ள்ஸ் அணியில கம்மியான பொருட்கள் தான் வச்சிருக்காங்க, அதெல்லாம் எடுத்து ஒளிய வைக்குது. ஒரு பிளாஸ்க்ல ஒரு டப்பால எடுத்து ஒளிய வைக்குது. ஸோ இந்த மாதிரி தான் வந்து போகுது. அடுத்து கிராசரி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னென்ன எடுத்தாங்கன்னு சொல்ல, அது அடுத்த வர எபிசோட்ல தான் வந்து அவங்க எவ்வளோ அமௌண்ட்டுக்கு எடுத்தாங்க அப்படின்னு சொல்லி தெரியும். ஏன்னா பாய்ஸ் அணி வந்து நிறைய எடுத்த மாதிரி இருந்துச்சு. ஸோ எனக்கு ஃபீல் ஆனது வந்து ஒருவேளை அமௌண்ட்டை தாண்டி எடுத்திருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி ஃபீல் ஆச்சு. அதே தான் வந்து இந்த மூணாக்குணா முத்துக்குமரன்னு சொன்னாங்க, எனக்கு தெரியாம நிறைய எடுத்துட்டோம் போல அப்படின்னு சொல்லி. அது விஜய் விஷால் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து இப்போ 300ன்னு ஒன்றை சொல்லியிருப்பேன், 50ன்னு ஒன்றை சொல்லியிருப்பேன். 300ங்கிறது வந்து 100 ரூபா பொருளாக தான் இருக்கும். அதே மாதிரி 500ன்னு இருப்பேன், 500ங்கிறது 300 ரூபா பொருளாக தான் இருக்கும். ஸோ அதிகமாக தான் நான் உன்கிட்ட சொன்னேன், அப்பதான் கரெக்டாக வரும் அப்படின்ட்டு. அப்பனா பிரச்சனை இல்லை, நம்ம கரெக்டாக தான் எடுத்திருப்போம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இதுதான் வந்து போகுது. ஸோ முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, டைரக்ட் நாமினேஷன் எடுத்து பண்ணாங்க. இந்த வீக்லி நாமினேஷன் வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவை பண்ணாங்க. ரஞ்சித் வழக்கம் போல ரஞ்சித் இருந்தாப்புல. அடுத்து வந்து விஜய் விஷால் இருந்தாரு, முத்துக்குமரன் இருந்தாரு, அப்புறம் இவங்க இருந்தாங்க, அவங்க யாரு, ஜெஃப்ரி இருந்தாங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து டைரக்ட் நாமினேஷன்ல இருந்தாங்க. ஜாக்லின் வந்து டைரக்ட் நாமினேஷன் அடிச்சாங்க. ஸோ இது நடந்துச்சு. அதே மாதிரி கேப்டன் பதவி வந்து தூங்கமூஞ்சி சத்யா வந்து எடுத்திருக்காப்புல. ஸோ இதெல்லாம் நடந்துச்சு. அதே மாதிரி ஆண்கள் அணியில பெண்கள் அணியில ஸ்வாப் பண்ணது பார்த்தீங்கன்னா தீபக்கையும் ஹர்ஷா குப்தாவும் ஸ்வாப் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து நேற்று நடந்த விஷயம். ஸோ வழக்கம் போல வாரத்தோட முதல் நாள் வந்து ஃபார்மாலிட்டியா ஒரு நாள் மாதிரி தான் போச்சு, இன்னும் பெரிய சுவாரஸ்யம் இல்லை. ஸோ டே 9 இன்னைக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு சுவாரஸ்யம் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்பி நம்ம இன்னைக்கு பிக் பாஸ் டே 9 பார்ப்போம். ஸோ நாளைக்கு டே 9ஓட ரிவ்யூவோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் மோகன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் MBC channel. நன்றி, வணக்கம். முக்கியமா அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் அமுத்துங்க. ஏன்னா கம்மியா இருக்கு சப்ஸ்கிரைப் லிஸ்ட். அப்பதான் நம்ம சேனலும் பெருசாகும். கொஞ்சம் பார்த்து சப்ஸ்கிரைப் பட்டனை மட்டும் அழுத்தி விடுங்க. நன்றி.